ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் வரும் வாரங்கள் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ராகவுக்கும் லாவண்யாவுக்கும் கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு அஞ்சலி ஆசைப்படுறாங்க. எப்படியோ ராகவ் கல்யாணம் நடக்கணும், அது எந்த பொண்ணோ, ஆனால் இருக்கிறது லாவண்யா தானே, அதனால அவளுக்கு நல்ல குடும்ப பழக்க வழக்கங்களை சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு அபிகிட்ட கெஞ்சி கேட்குறாங்க. தான் அப்பாவுக்கு ஆப்ரேஷனுக்கு பணம் வேணும் மருத்துவ செலவுக்காண்டி அப்படின்னு நினச்சிட்டு இதுக்கு ஒத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்து எல்லா பழக்க வழக்கங்களையும் சொல்லிக் கொடுக்குறாங்க. அஞ்சலிக்கு பூஜை பண்ணுறது எப்படின்னு சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. அஞ்சலி சொன்ன கையோட சரிங்கம்மா நான் சொல்லிக் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி லாவண்யா கூப்பிட்றாங்க. வாங்க பூஜை ரூமுக்கு அப்படின்னு கூப்பிட்றாங்க. ஐயோ எனக்கு இதெல்லாம் சுத்தமாகவே பிடிக்காது அப்படிங்கிறாங்க ராக லா லாவண்யா பிடிக்காதுன்னு சொன்ன உடனேயே என்னங்க இப்படி சொல்கிறீங்க, இப்படிலாம் சொன்னால் என்ன அர்த்தம், முதல்ல பூஜை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பூஜை ரூமை கூட்டிகிட்டு போகிறாங்க. அழகாக சுத்தம் பண்ணுறாங்க, பூ வைக்கிறாங்க, அப்படியே போட்டோக்களெல்லாம் சாமி போட்டோக்கெல்லாம் அழகாக அலங்கரிக்கிறாங்க. அழகழகாக சூப்பராக பண்ணிகிட்டே இருக்காங்க. இதெல்லாம் வேண்டா வெறுப்பாக லாவண்யா பார்த்துட்டு இருக்காங்க. ஏங்க இப்படி இருக்கீங்க, நல்லா பழகிக்கங்க இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மணி அடிக்கிறாங்க. இப்போ கற்பூர ஆதாரம் காட்டணும், நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அப்படியே ஒரு சாமி பாட்டு பாடுங்க, அது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. சாமி பாட்டா, அதெல்லாம் எனக்கு பிடிக்காது அப்படிங்கிறாங்க. என்னங்க நீங்கள் இப்படிலாம் இருந்தால் எப்படி கற்றுக்க முடியும் அப்படிங்கிறாங்க அபி. அதை நீங்களே பாடிக்கங்க, எனக்கு அதெல்லாம் வராது, நீயே பாடு அப்படிங்கிறாங்க லாவண்யா. உடனே அபி என்ன பண்ணுறாங்க, சரி சரி நான் இப்போ சொல்லித்தரேன், இதை நாங்கள் நீங்கள் பின்னாடி நாளைக்கு செஞ்சுக்கோங்க அப்படின்னுட்டு சாம்பிராணி போடுறாங்க, தீப ஆராதனை காட்டுறாங்க. அப்படியே மெல்லியமாக ஒரு ரம்மியமாக அழகான ஒரு சாமி பாட்டு, பக்தி பாட்டு, தெய்வீக பாட்டாக பாடுறாங்க. அப்படியே முணுமுணுத்து பாடையில் எல்லாரும் அந்த பாட்டி அஞ்சலி எல்லாரும் ரசித்து கேட்குறாங்க. வெளியில் ஆகாஷ் ராகவ் பேப்பர் படிச்சுட்டு டீ குடிச்சிட்டு இருக்காங்க. என்ன இது அழகான குரல் கேட்குதே, பாட்டு கேட்குதே அப்படின்னு எல்லாரும் அந்த கோயிலுக்கு சாமி ரூமுக்கு வந்துடுறாங்க. சூப்பராக பாடி முடிக்கிறாங்க அபி. இதை பாடி கேட்க கேட்க அப்படியே பாட்டி கண்ணு கலங்கிடுறாங்க. அப்படியே ஓடி வந்து கட்டி பிடிச்சிக்காத குறைய அபியை பார்த்து அப்படியே கண்ணு கலங்கி போய் நிற்கிறாங்க. ஏன் பாட்டி கண் கலங்குறீங்க, உங்களுக்கு பிடிக்கலையா பாட்டு அப்படிங்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லடி அம்மா, என் பொண்ணு ஞாபகம் வந்துருச்சு, என் பொண்ணு இருக்கையில் இந்த மாதிரி தான் சாம்பிராணி போட்டு வீடே தெய்வீக மனம் கவலும், அந்த அளவுக்கு அவள் அப்படி அழகாக பாடுவா. அதுக்கப்புறம் என் கண்ணுக்கும் காதுக்கும் இன்னைக்கு தாண்டி மனசு நிறைஞ்சிருக்கு, குளிர்ந்து போயிருக்கு, நீ என்ன அழகாக பாடி அந்த குறையை தீர்த்துருக்க அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் கேட்டுட்டு ஆகாஷ் பார்த்தீங்களா பார்த்தீங்களான்னா எப்படி இருக்காங்க பாருங்க, அபி ரொம்ப சூப்பர் இல்லை அப்படின்னோடனே ராகவும் உண்மையில நல்ல பொண்ணு தான், சூப்பர் தான் அப்படின்னு மெய் மறந்து அபியை பார்த்து ரசிச்சுக்கிட்டே நிற்கிறாங்க. ஆனால் காண்டில் இருக்கிறாங்க, கொலை வெறியில் இருக்காங்க. யாரு? ஆகாஷ் அம்மா. ஏன் இப்படி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது தெரியலையே, இப்படி பாட்டி உயிரை விடுறாங்களே அபி அபின்ட்டு, எனக்கு சுத்தமாக பிடிக்கல, இவளை கொண்டாந்து அந்த வீட்டுக்குள்ளே விட்டுக்கிட்டு அப்படின்னு முறைச்சு போய் நிற்கிறாங்க. அந்த சமயம் முரளி வராங்க. அங்கே அபி இருந்து எல்லாரும் பேசி சுற்றி இருக்க பார்த்துறாரு. தூக்கி வாரி போடுது. ஐயையோ இவ இங்கே இருக்காளே, இந்த அபி இந்த வீட்டுக்குள்ளே வர்றதே தப்பு, இப்படி குடும்பத்தோட ஒன்று மண்ணுமா பழகிட்டாளே, இப்போ நம்ம இங்கே இருந்தோம்னா மாட்டிக்குவோமே அப்படின்னுட்டு அஞ்சலியும் தான் கூட இருக்காங்க. அப்புறம் அம்மம்மா எனக்கு அர்ஜென்ட்டாக இருக்குது, நான் அந்த கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி வேக வேகமாக ஓடி போகிறாங்க. ஐயோ ஏன் இப்படி வந்தோன்னு ஓடுறாரு அப்படின்ட்டு. ஆனால் ஒரு வார்த்தை கூட திட்ட மாட்டேங்கிறாங்க. முரளி என்ன சொல்கிறாரோ, ஆ சரிங்கங்க போங்கங்க அப்படின்றாங்க. அப்படியே அபி கண்ணில் மாட்டக்கூடாதுன்னு எஸ்கேப் போகிறாங்க. அப்படி சூப்பராக எல்லாருமே சொக்கி போய் அபியை பார்த்து புகழ்ந்து தள்ளுறாங்க. லாவண்யாவுக்கு சொல்லிக் கொடுக்க வந்துட்டு எல்லாரும் மனசுலையும் அபி இடம் பெற்றுட்டு இருக்காங்க. அதாங்க நடக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.